அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பான ஒரு வீடியோ. இதே அதே பாராளுமன்ற உறுப்பினர் தொடர்பான வீடியோ. இந்த வீடியோ நான் அவருடைய பெயரையே சொல்லலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா. யாழ் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவினுடைய செயற்பாடு அது தொடர்பான விடயங்களை நான் இங்கே சொல்லணும். அதே மாதிரி வந்து நான் ஒரு கட்டுரை வாசிச்சேன், அந்த கட்டுரையில் சொல்லப்பட்ட சில விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்வது நல்லது என்று சொல்லி எதிர்பார்த்திருந்தேன். இந்த யாழ் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனானுடைய செயற்பாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையாகவே இதை நான் மீண்டும் சொல்றேன், இது தொடர்பான விடயங்களில் தமிழ் உதாரணமாக யாழ் தமிழர் அவர் சொல்ற மாதிரி நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அவர் பாவிக்கிற அதே வேர்டு நான் இங்கே பாவிக்கிறேன். யாழ் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இது வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் நான் என்னுடைய பார்வையில பார்க்கிறேன். ஏனென்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு ஏற்கனவே இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் நாங்கள் எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இலங்கையில இனவாதம் இருக்குது, பெரும்பான்மை சிறுபான்மை என்ற பிரச்சனை இருக்குது, தமிழ் சிங்களம் முஸ்லீம் என்ற பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுற இதே சந்தர்ப்பத்தில் தான் இந்த யாழ் பாராளுமன்ற உறுப்பினர் இப்பதான் நாங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இனவாதங்கள் கொஞ்சம் அடங்கி கொண்டு வார அல்லது இனவாதங்கள் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு வார இந்த சந்தர்ப்பத்தில் இந்த யாழ் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுடைய செய்கைகள் அல்லது அவருடைய அந்த சோசியல் மீடியாவில் வார அவருடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையாகவே இது வந்து ஒரு பல்வேறுபட்ட பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய அல்லது வந்து தமிழ் மக்களுக்கு இடையிலேயே முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடியவாறு இந்த பிரச்சனைகள், இவருடைய பேச்சுக்கள், இவருடைய வீடியோக்கள், இவருடைய நடவடிக்கைகள் அமைஞ்சிருக்குது. தன்னை ஒரு வைத்தியராக அடையாளம் காட்டி கொண்டு வர இந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு வைத்தியருக்கு இருக்க வேண்டிய கண்ணியத்தன்மையினை இழந்து, அதாவது ஏற்கனவே பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்ட மாதிரி ஒரு மனநோயாளியாக இருப்பாரா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இவருடைய செயற்பாடுகள், இவருடைய நடவடிக்கைகள் இங்கே அமைஞ்சிருக்கு. இதுல மிக முக்கியமாக நீங்க பார்க்க வேண்டிய ஒரு விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இவர் சொல்லியிருக்கிற சில விடயங்கள், அதாவது எங்களுடைய தற்போதைய கடற்தொழில் அமைச்சர் அவரும் யாழ் மாவட்டத்தை யாழ் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இலங்கை பூராகுமான இருக்கின்ற அனைத்து மக்களுக்குமான கடற்தொழில் அமைச்சர் திரு சந்திரசேகரனை விமர்சித்திருக்கிற விதம், விமர்சித்திருக்கிற வழி மிக மிக கீழ்த்தரமானதாகத்தான் இருக்கின்றன சொல்லி சொல்லணும். ஒரு இனம், அது தமிழ் இனம். இந்த தமிழ் இனம் என்று சொல்றது தமிழ் பேசுகின்ற அனைவரும் தமிழ் இனம். ஸோ இனம் என்று சொல்லிக்க மொழி அடிப்படையில் நீங்க பிரிக்கிறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்களோட தமிழ் பேசுகின்ற அனைவருமே தமிழை எப்படி பேசினாலும் அவர் தமிழ் தான். நீங்கள் மட்டக்களப்பில் போனீங்கன்னா மட்டக்களப்பில் உச்சரிக்கிற தமிழுக்கும், யாழ்ப்பாணத்தில் உச்சரிக்கிற தமிழுக்கும், கொழும்புல உச்சரிக்கிற தமிழுக்கும், இல்லைன்னு சொன்னால் மலையக பகுதிகளில் பெருந்தோட்ட பகுதிகளில் உச்சரிக்கிற தமிழுக்கும் உச்சரிப்புகள் தான் வித்தியாசமாக இருக்குமே தவிர எழுதுகின்ற போது எழுத்து வழிமுறை வந்து ஒன்றுதான். ஆகவே தமிழ் என்று சொன்னால் யார் தமிழ் பேசினாலும் எல்லாருமே தமிழர்கள் தான். அங்கே வந்து நாங்கள் முஸ்லீம், சிங்களம், தமிழ் இந்த கன்செப்ட்ல எங்கேயுமே இல்லை. தமிழ் பேசுகின்றவர்கள் தமிழர்கள்.
ஆகவே இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இவருடைய இந்த காணொலி என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு இனவாதத்தை அல்லது ஒரு பிரிவினையை ஏற்படுத்துகின்ற சுச்சுவேஷனாக, பிரிவினையை ஏற்படுத்துகின்ற ஒரு வழிவகையாகத்தான் இருக்குது. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழர்கள், தமிழ் மாணவர்கள், இளைஞர்கள், முக்கியமாக இளைஞர்கள் எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் அவர்கள் மலையகம், இவர்கள் வவுனியா, மற்றவர்கள் வந்து யாழ்ப்பாணம், இல்லைன்னு சொன்னால் மட்டக்களப்பு, அம்பாறை, இப்படியான எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் பழகக்கூடிய, எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தற்பொழுது உருவாக்கி கொண்டு வருகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சொற்பிரயோகங்கள் அல்லது நடத்தைகளை பார்த்தீங்கன்னா மிகவும் கீழ்த்தரமான ஒரு சாதி அடிப்படையிலான அரசியலை நோக்கியதாக ஒரு நடவடிக்கை இருக்குன்னு சொல்றத எந்த ஒரு ஐயமும் இல்லை, எந்த ஒரு பயமும் இல்லை. சும்மா வாயால வட சுடுற எம்பியாக, வாயால வட சுடுற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகத்தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். சும்மா ஒரு 3 மாதம் சாவகச்சேரி வைத்தியசாலை இடம்பெற்ற விடயத்தை வந்து எடுத்துக்காட்டினார். அது உண்மையான விடயமாக இருந்தாலும் நாங்கள் அதை நம்பி அவர் வந்து ஒரு சிறந்த ஒரு நபர், சிறந்த ஒரு வழிகாட்டி, மக்களை காப்பாற்ற வந்தவர்னு சொல்லி பார்த்து, மக்களை காப்பாற்ற வந்த அர்ஜுனான்னு சொல்லி பார்த்து நாங்கள் அவருக்கு வாக்களித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பினோம். அதை தன்னுடைய வாழ்நாள் சாதனையாக கருதி கொண்டு பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலையும் வந்து ஒரு காமெடி செஞ்சு கொண்டு போறார், ஜோக்கராக இருக்கிறார். அர்ஜுனாவுக்கு விளங்கையில தான் செய்யறது ஒரு ஜோக்கர் தனமான வேலை ஒன்று சொல்லிட்டு அவர் ஒரு கேவலமாக கீழ்த்தரமாக தான் எல்லாரும் பார்க்கிறோம்ன்றதை விளங்கையில. இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்கு வச்சுக்கொண்டு இன்றைக்கு வந்து இனவாத பேச்சுகளை, மதவாத, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா சாதி அடிப்படையிலான பிரதேசவாத அரசியலை ஏற்படுத்தி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கட்டாயம் வீழ்ச்சி அடைய வேண்டும். ஸோ இதை வந்து நீங்கள் அவருக்கு வாக்களித்த மக்களை அவரை மீள தூக்கி எறிய வேண்டும். நான் வாசித்த கட்டுரையில் அழகா சொல்லியிருந்தாங்க, 65 லட்சம் மக்கள் வாக்களித்து ஆட்சிக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதியை அதே 65 லட்சம் மக்கள் தான் விரட்டி அடிச்சுச்சுன்னா அவருடைய செயற்பாடுகளை பிடிக்கலன்னு சொல்லி வெறும் 20,000 வாக்குகள், 27,000 மொத்த கட்சி வாக்குகளை பெற்ற இவரை ஒரு சுயேட்சை குழுவை தமிழ் மக்களால் விரட்டி அடிக்க முடியாது. தமிழ் மக்களுக்கு கேவலம் முட்டாள்தனமாக, தமிழ் மக்களை பைத்தியமாக, தமிழ் மக்களுக்குள்ள இனவாதத்தை பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துகின்ற இப்படியான ஒரு நபரை வருகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருக்கலாம், ஏனைய தேர்தல்களை விரட்டி அடிப்பதன் மூலம் இவருடைய வாயையும் இவருடைய நடவடிக்கைகளையும் கொட்டி அடக்க முடியும் என்றதுதான் உண்மை. ஸோ மக்கள் நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னா யார் நாங்கள் வாக்களித்து அவரை தெரிவு செய்த நாங்களே மீண்டும் அவரை தோக்கடிக்க அவருடைய கொட்டம் அடங்கும். ஏற்கனவே இன்றைக்கு வந்து விமர்சிக்கிற என்பிபி அரசாங்கமா இருக்கலாம், சஜித் பிரேமதாசனுடைய எஸ்ஏபியாக இருக்கலாம், இவை எல்லாத்திலையும் வந்து டீல் அரசியல் பேசின அர்ஜுனா இன்றைக்கு வந்து அதே என்பிபியை வந்து கேவலமாக கதைக்கிற நிலை தான் உருவாக்கி இருக்குது.
இவர் அமைச்சரை விமர்சிக்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது, பிரச்சனை இல்லை. ஆனால் அமைச்சருடைய இனத்தினையும் பிரதேசவாதத்தினையும் அவருடைய தமிழ் உச்சரிப்பையும் வந்து பேசுறதுல எந்த ஒரு பிரிவினை, எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. இது ஒரு முட்டாள்தனமான ஒரு படிச்ச முட்டாள்னு சொல்றதுல இவர் தான் அந்த படிச்ச முட்டாள். நாங்கள் நிறைய நாள் கேட்டுக்கொண்டிருப்போம் படிச்ச முட்டாள் படிச்ச முட்டாள்னு சொல்லி. அந்த படிச்ச முட்டாளக்காரன்னு சொன்னா உதாரணம் அர்ஜுனா. படிச்ச பல்வேறுபட்டவர்களை நாங்கள் தோற்கடிச்சு, உதாரணமாக தமிழ் அரசியல் வாதிகளையும் ஏனைய தமிழ் அரசியல் குழுக்களையும் நாங்கள் தோற்கடிச்சு இப்படியான ஒருவர் அனுப்பினது யாழ் மக்கள் மற்ற தமிழ் மக்களுடன் அல்லது மற்ற இலங்கை மக்களுக்குள்ள அல்லது இலங்கையில் இருந்து ஏனைய நாடுகளில் செறிந்து ஐரோப்பிய நாடுகளிலும் கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தாத மாதிரி தான் இவருடைய கேவலமான கீழ்த்தரமான பேச்சு இருக்குது. ஆகவே மக்கள் சரியாக விளங்கிக் கொள்ளணும். இவர் தொடர்பான இவருடைய வீடியோவை பார்க்காதீங்க, இவருடைய வீடியோவை கேட்காதீங்க, இவர் போடைக்காக லைக் பண்ணாதீங்க, இவரை வந்து ஷேர் பண்ணி கொண்டு போறதுலையும் இவரை வந்து சோசியல் மீடியா நீங்கள் முன்னுக்கு கொண்டு போறதுல காரணமாக தான் இப்படியான ஒரு கேவலமான ஒரு அரசியல்வாதி, இப்படியான ஒரு அவமானம், அதாவது பாராமன்றத்தில் பைத்தியக்காரன் என்று சொன்ன அரசியல்வாதி இன்னும் தன்னை வந்து தான் செய்யறதெல்லாம் சரின்னு சொல்லிக்கொண்டே போறார், சரின்னு சொல்லிக்கொண்டே போறார். இனவாத விடயங்களை கதைக்கிறதன் மூலம் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. நாங்கள் யாழ்ப்பாணம், நாங்கள் கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு, அம்பாறை, மட்டக்களப்பு, வேணுமென்றால் குருநாகல், வேணுமென்று சொன்னால் நுவரேலியா, மாத்தளை, பதுளை, கண்டி, இப்படி பிரிக்கிறதால இருக்கிற தமிழ் ஒற்றுமை இன்னும் பிரிவடையும். இது ஒரு சின்ன விடயம் இல்லை. சில நாடுகள்ல உதாரணமாக இந்தியா நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா அங்கேயும் சில இடங்களை பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி அரசியல் தான் மெயினா இருக்குது. அப்படியான ஒரு ஜாதி அரசியல், சாதி மதத்தை, சாதி ரீதியான அரசியலை இலங்கைக்குள்ள, அதுவும் எங்களுடைய தமிழ் பிரதேசத்துக்குள்ள கொண்டு வரத்துக்கு தான் இந்த அர்ஜுனா என்ற முயற்சி செய்கிறார். மலையகத்துல வாழ்ற தமிழர்களா இருந்தாலும் அழகா ஒரு வசனம் அவர் சொல்லியிருந்த ஒரு வசனத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்க யாழ் மக்கள் வந்து கப்பல் ஓடினவர்களாம், ஏனையவர்கள் வந்து கப்பல்ல வந்தவர்களாம். நாங்கள் கப்பல்ல அகதியாத்தான் போனாங்கள், அவர்கள் இங்க தொழிலுக்காகத்தான் வந்தவர்கள். அவை தமிழர்கள் என்று சொன்னா எல்லாரும் தமிழர்கள் தான். கப்பல்ல வந்தாக்களும் சரி, நாங்க பங்கருக்குள்ள படுத்திருந்தாக்களும் சரிதான், எல்லாருமே தமிழர், எல்லாரும் சமம். ஆகவே இவ்வாறான பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துகின்ற கேவலமான ஒரு அரசியல்வாதியை மேலையும் மேலும் கொண்டு செல்ல வேண்டாம். ஆகவே இதை நான் வாசிச்சது நான் உங்கள்கிட்ட சொல்லணும், பகிர்ந்து கொள்ளணும்ன்ற ஒரு நோக்கத்துல என்னுடைய ஓன் ரிவ்யூவை நான் இங்க சொல்றேன். ஸோ இது உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய ஓன் ரிவ்யூவை நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க.
இப்படியான அரசியல்வாதிகளுடைய முகத்திரைகளும் கிழிக்கப்பட வேண்டும். சோசியல் மீடியாவில் நீங்கள் போடும்போது இவர் இப்படியான விடயங்களை நீங்கள் தெளிவாக தைரியமாக சொல்றது வந்து முக்கியத்துவமாகும். ஆக மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Sasi slvlogsஐ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. புதிய விடயங்கள் புதிய அப்டேட்ஸ்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு Sasi SL பிளாக்குடன் ஜாயின் பண்ணிடுங்க. நன்றி.